திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பிரான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் அருளிச் செய்த ஒன்றாம் திருமுறையில் நூற்றி இருபத்தி எட்டாவது திருப்பதிகம். தலம் திருப்பிரமபுரம், பண் வியாழக்குறிஞ்சி. திருச்சிற்றம்பலம். ஓருருவாயினை மானாங்காரத்து ஈரியல்பாய் ஒரு விண்முதல் பூதலம் ஒன்றிய இரு சுடர் உம்பர்கள் பிறவும் படைத்தளித்தழிப்ப மும்மூர்த்திகளாயினை இருவரோடொருவன் ஆகி நின்றனை ஓராள் நீழல் உன்கழல் இரண்டும் முப்பொழுதேத்திய நாள்வர்க்கு ஒளி நெறி காட்டினை நாட்டம் மூன்றாக கோட்டினை இரு நதி அரவமோடு ஒரு மதி சூடினை ஒரு தாளீரையின் மூவிலை சூலம் நாற்கால் மான்மறி ஐந்தலை அரவம் ஏந்தினை காய்ந்த நாள்வாய் மும்மதத்து இரு கோட்டு ஒரு கரி ஈடழித்து உரித்தனை ஒரு தனு இரு கால் வளைய வாங்கி முப்புறத்தோடு நானிலம் மஞ்ச கொன்று தலத்துற அவுணரை அறுத்தனை. ஐம்புலன் நாளாம் அந்த கரணம் முக்குணம் இருவழி ஒருங்கிய வானோர் ஏத்த நின்றனை ஒருங்கிய மனத்தோடு இருபிறப்போர்ந்து முப்பொழுது குறை முடித்து நான் மறை ஓதி ஐவகை வேள்வி அமைத்து ஆரங்கம் முதலெழுத்து ஓதி வரன்முறை பயின்றெழுவான் தன்னை வளர்க்கும் பிரமபுரம் பேணினை. அறுபதமுரளும் வேணுபுரம் விரும்பின இகழி அமைந்துணர் புகழி அமர்ந்தனை பொங்கு நாற்கடல் சூழ்வெங்குரு விளங்கினை பாணிமு உலகும் புதயமில் மிதந்த தொனிபுறத்துறைந்தனை தொலையாயிருநிதி வாய்ந்த பூந்தரயேந்தனை வரபுறம் என்றுணர் சிரபுரத் துறைந்தனை ஒரு மலை எடுத்த இரு திரளர கண் விரல் கெடுத்தருளினை புறவம் புரிந்தனை முன்னீர் துயின்றோன் நான் முகனறியா பண்பொடு நின்றனை சண்பையமர்ந்தனை ஐயுறும் அமனரும் அறுவகை தேரரும் மூழியும் உணரா காடி அமர்ந்தனை எச்சன் எழிசையோன் கொச்சையை மெச்சினை ஆறு பதமும் ஐந்தமர் கல்வியும் அரை முதல் நான்கும் மூன்று காலமும் தோன்ற நின்றன இருமையின் ஒருமையும் ஒருமையின் பெருமையும் மறுவில மறையோர் கழுமல முதுபதி கவுணியன் கட்டுரை கழுமல முதுபதி கவுணியன் அறியும் அணைய தன்மையை ஆதலின் நின்னை நினைய வல்லவரில்லை நீள் நிலத்தே. திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. அருள் தரும் பெரியநாயகி அம்மை உடனுரை அருள்மிகு பிரமபுரீஸ்வரர் பெருமான் பொன்னார் மலர்ச்சேவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.